Hi friends, welcome to my channel. நம்ம சேனலில் இன்றைக்கி தமிழ் நியூ இயர் ஸ்பெஷலாக மாங்காய் பச்சடி தாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா இனிப்பு, புளிப்பு, காரம் 3 டேஸ்ட்டுமே கலந்த மாதிரி இருக்குங்க. இது சாம்பார் சாதம், காரக்குழம்பு எல்லாத்துக்கூடையும் சூப்பரான சைடிஷுங்க. இதை ஒரு முறை செய்து வச்சோன்னா 2 நாள் வரைக்கும் வச்சு சாப்பிட்லாம். அது மட்டும் இல்லை, இது செய்து வச்சோன்னா உடனே காலியாயிரும். அந்த அளவுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. சின்னவங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சப்பு கொட்டி சாப்பிடுவாங்க. அந்தளவுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க இந்த டேஸ்ட்டான மாங்காய் பச்சடி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து இந்த மாதிரி பெரிய மாங்காவாக 2 மாங்காய் எடுத்துருக்கிறேன். இதை வந்து தோல் எல்லாத்தையும் பீல் ஆஃப் பண்ணிக்கலாம். மாங்காய் வாங்கும்போது கொஞ்சம் காயும் பழமுமா இருக்கிற மாதிரி மாங்காய் வாங்கினீங்கன்னா இன்னுமே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதை வந்து இந்த மாதிரி பீல் ஆஃப் பண்ணிவிட்டு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இது மாதிரி கட் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு அகலமான கடாயில் 2 ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இதில் 1 ஸ்பூன் அளவு கடுகுளுந்த பருப்பு போட்டு பொரிய விட்டுடலாம். இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை பொரிஞ்சு வந்தோடனே இஞ்சி வந்து நல்லா சாப் பண்ணி வச்சுருக்கிறேன். அந்த இஞ்சியை 2 துண்டு இஞ்சி அளவுக்கு சாப் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. ஒரே ஒரு பச்சை மிளகா பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் எண்ணெயில் ஒரு நிமிஷத்துக்கு வதக்கி விட்டுடலாம். இது வதங்கி வந்தோடனே நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற மாங்காவை சேர்த்துக்கலாம். இது கூடவே 1 ஸ்பூன் அளவு மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் அளவு பெருங்காயத்தூள், அரை ஸ்பூன் அளவு சில்லி பவுடர், தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. இது கூடவே 2 காஞ்ச மிளகா கிள்ளாமல் சேர்த்துக்கலாம். இதெல்லாத்துக்கும் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. அதாவது மாங்காய் டேஸ்ட்டை பொறுத்து உப்போட அளவு மாறுங்க. ஒரு 1.5 ஸ்பூன் அளவு உப்பு ஃபஸ்ட்டு சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா பரட்டி விட்டுடலாம். மாங்காய் வந்து அந்த எண்ணெயிலேயே ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதங்கி வரட்டும். அதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா மாங்காவை வந்து வேக வச்சு எடுக்கணும். தண்ணி வந்து நிறைய ஊற்ற வேண்டாம். ஒரு 3/4 கப் அளவு தண்ணி ஊற்றுனீங்கன்னா கரெக்டாக இருக்கும். மாங்காய் வேகிறதுக்கு 3லேருந்து 4 நிமிஷத்துக்குள்ளே மாங்காய் நல்லாவே வெந்து வந்துருங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வெந்திருக்கணும். ஒன்று ரெண்டாக குழஞ்சும் இருக்கணும். அப்போ தான் பச்சடி சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். மாங்காய் வந்து முடிஞ்ச வரைக்கும் முழுசு முழுசாக இல்லாமல் அரையும் பாதியுமாக வெந்த மாதிரி இருக்கணும். இப்போ இது கூட வெல்லம் சேர்த்துக்கலாம். வெல்லம் வந்து நான் 1.5 கப் அளவு வெல்லம் சேர்த்துருக்குறேன். வெல்லம் வந்து இந்த அளவு தான் சேர்க்கணுன்னு சொல்ல முடியாதுங்க. மாங்காவோட புளிப்பு டேஸ்ட்டை பொறுத்து வெல்லத்தோட அளவு மாறுபடும். நீங்கள் வெல்லம் சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா கிளறி விட்டுடுங்க. உங்களுக்கு இனிப்பு வந்து தேவையான அளவு இருக்கான்னு சொல்லி செக் பண்ணிக்கோங்க. பத்தலைன்னா நீங்கள் கிளறி விட்டதுக்கப்புறமா திரும்ப ஒரு முறை இனிப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு வெல்லமும் மாங்காவும் நல்லா ஒரு கொதி வர்ற வரைக்கும் கொதிச்சு வரட்டும்.
எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. வெல்லத்தை இடிச்சிட்டு சேர்க்கும்போது நல்லா சீக்கிரமே கரைஞ்சி வந்துடும். அந்த வெள்ளை தண்ணி கரைய கரைய மாங்காய் வந்து அதுலேயே ஆல்ரெடி வெந்த மாங்காய் தான், அதோட வெல்லத்தோடு சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகி வர்ற மாதிரி ஒரு நிமிஷத்துக்கு நல்லா பரட்டி விட்டுட்டு நல்லா கொதிக்க விட்டுடுங்க. இப்போ பாருங்கள், மாங்காவும் வெல்லமும் சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகி வந்திருக்கு. இது கொஞ்சம் தண்ணியாக இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா ஒரு ஸ்பூன் அளவு பச்சரிசி மாவை தண்ணியில் கலந்துட்டு சேர்த்துக்கலாம். இது கரெக்டான கன்சிஸ்டன்சியில் இருக்கிறதுனால நான் அரிசி மாவு எதுவும் கரைச்சிட்டு சேர்க்கலை. இதுவே கரெக்டான பதம். இந்த மாதிரி இருந்தால் தான் மாங்காய் பச்சடி வந்து சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதாங்க, சூப்பரான டேஸ்ட்டில் ஒரு அருமையான மாங்காய் பச்சடி ரெடி பண்ணியிருக்கிறோம். இந்த தமிழ் நியூ இயர்க்கு இதே மாதிரி மாங்காய் பச்சடியை நீங்களும் உங்கள் வீட்டில் செய்து பாருங்கள். மாங்காய் வச்சு இந்த டேஸ்டான இனிப்பு பச்சடியை நீங்களும் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.